கடகராசி புரட்டாசி மாத ராசி பலன். இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் இந்த கடகராசிக்கு வந்து படாத பாடு, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த புரட்டாசி மாதத்துலையாவது ஒரு விடிவு காலம் வருமா அப்படின்னு காத்துட்ருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக விடிவு காலம் உண்டு. நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லிக்கலாம். தசாபுத்தியை பார்த்தா கூட உங்களுக்கு சிறப்பு அப்படின்றது தான் என்னோட கணிப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல, மூணாம் இடத்துல, நாலாம் இடத்துல கிரகங்கள், அது நல்லது செய்யக்கூடிய கிரகமோ இல்லை தீமை செய்யக்கூடிய கிரகமோ, ஆனால் இருக்கிற இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பெருசாக கெடுபலன்களை செய்யாது. ராசிக்கு ரெண்டு கூடையும் மூணாம் இடத்துல சூரியன், இது வந்து உச்சம் பெற்ற புதனோட அந்த இடத்துல இருக்கிறது. அது வந்து நிறைய டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மாறிட்டே இருக்கும். இருந்தாலும் மூணாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு வந்து கெடுபலன்களை கொடுக்காது. சூரிய பகவான் குடும்பஸ்தானாதிபதி, அதுலேயும் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். பொதுவாக வந்து குரு அப்படிங்கிறது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சொல்லிட்டா கூட ரெண்டாம் அதிபதி தான் பார்ப்பாங்க உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி வரும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். மூணாம் இடத்துல மறைஞ்சாலும் மறைவு ஸ்தானம் இல்லை, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் மூணாம் இடத்தை வந்து மறைவு ஸ்தானமாக எடுத்துக்கணும். இதில் பாவ கிரகங்கள் மறைஞ்சாதான் வலு கொடுக்குற மாதிரி, அதாவது நன்மை செய்யாத கிரகம், அதாவது செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த இடத்துல ரொம்ப மோசமாக பாதிக்கும். அந்த தசை வந்துச்சுனாக்கா மூணாம் இடத்துல மறைஞ்சிட்டான்னா யோகாதிபதி மூணாம் இடத்துல பாதி தானே, பாதி நல்லது பண்ணணுமே அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் அந்த ஏழு வருட தசை அப்படிங்கிறது பிச்சு எடுத்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக பண்ணி விட்டுரும் அந்த செவ்வாய்ங்கிறது. செவ்வாய் தசையை நான் சொல்கிறேன் பொதுவாகவே, அதாவது வயசான காலகட்டத்தில் அந்த செவ்வாய் தசைங்கிறது வரும். இருந்தாலும் வேற ஒரு ராசியா இருந்து வேற இந்த கடகலக்கணமாக வந்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சாலும் அப்படி அந்த பலன் தான் எடுத்துக்கணும். அது மாதிரி பலன்கள் அப்படிங்கிறது மூணாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். யோகாதிபதியா அவயோகம் செய்யக்கூடிய கிரகமா, அதுக்கு வந்து வலு கொடுத்த மாதிரி அந்த கூட இருக்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டதிபதி இருந்துச்சுன்னா சிறப்புன்னு எடுத்துக்கலாம். அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல நல்லா இருக்கும் கடகராசிக்கு. நிறைய பேர் வந்து அஷ்டம சனி முடிஞ்சு இன்னும் முடிஞ்ச மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஏன்னா அது தசை அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அந்த தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வந்து நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அது போய் பாருங்க. இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நகர்வுகள் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல ராகு, இது மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்துல வந்து சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. ஏன்னா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வேகம் வந்துடும் நமக்கு, நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ட்டு, நாளைக்கே ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வருவீங்க. ஆனால் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு ஆறு மாதம் ஆகும்னு வச்சுங்களேன். நீங்கள் சாதனை பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான காலதாமதம் எடுத்துக்கும். ஆனால் நாளைக்கு காலையில் நான் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்லாம் வீரியெல்லாம் வரும் அது மாதிரி. ஆனால் அந்த சொல்ல சொல்லு இருக்கு இல்லையா, அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதனால வாக்குவாதங்கள் வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல சரி, வாக்குவாதங்கள் பெருசாக வேண்டாம். வாக்குவாதங்கள் உங்களுக்கு வந்து எப்பவுமே ஆப்போசிட்டாக தான் போய் முடியும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும். அந்த வீடு கொடுத்த கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்கு அப்படின்னாக்கோ ஒரு ஓரளவுக்கு காப்பாற்றும். எதுவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல மன்னிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி வந்துடும். இப்போ தசாபுத்தி ரீதியாக புதன் தசை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து இந்த கடகராசியில் இளம் வயதில் வந்துடுது இந்த புதன் தசை அப்படிங்கிறது. படிக்கிற காலகட்டத்தில், அதாவது மூன்று நட்சத்திரங்கள், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு தசா புத்தி அப்படின்னாக்கா அந்த புதன் தசை அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும். பூச நட்சத்திரத்துக்கு தசாபுத்தி இருப்பு ப்ளஸ் ஒரு பதினேழு, ஒரு முப்பது வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு வரலாம். அந்த தசையை பொறுத்து, சுயஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலே போயிடும். ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ளே உங்களுடைய தசாபுத்தி இருப்பு பொறுத்து போயிடும். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம். முயற்சி பண்ணக்கூடிய இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உச்சமாக இருக்கிறாரு. இது சிறப்பு. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் இந்த மாசத்துல வெற்றி பெறுவீங்க. இதுக்கு முன்னாடி நடக்கலை அப்படின்னு நினச்சது கூட இப்போ நடக்கும். புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்குறது என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். வேலை ரீதியாக வேலை அழுத்தங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி வேலை அழுத்தங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வேலை ரீதியாக கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கு. இது யாருக்கு வரும்னாக்கா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே திருமணம் ஆகிருக்கு அப்படின்னாக்கா அவன் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அந்த சண்டை சச்சரவெல்லாம் வந்து வீட்டில் பெருசாக இருக்காது. இது வந்து மன அழுத்தத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் ப்ரெஷரை கொடுத்தாலும் வளர்ச்சிகள், ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் புதன் தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் தசைங்கிறது நன்மை செய்யாது. இப்போ கோச்சார ரீதியாக இருக்கிற இடத்த பொறுத்து அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுத்துரும். இந்த மாதம் ஃபுல்லாகவே அங்கே இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த இடம் அப்படிங்கிறது ஆரம்ப காலம் அப்படிங்கிறது மூணாம் இடத்துல இருந்து உச்சமாக இருந்து தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறார். புதன் தசையில கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுயஜாதகத்தில் வந்து இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கும் இவர் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துச்சுனாக்கா ரொம்ப கடுமையான கஷ்டங்கள் உண்டு. ஆனால் இந்த மாதத்தில் அது ஓரளவுக்கு கிளியர் ஆகும். கடன் பிரச்சனை, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பண வரவு கொஞ்சம் தடையாக இருந்திருக்கலாம் ஒரு சில பேருக்கு, அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கேது தசை, கேது தசையில் இந்த ராசிக்கு சனியோட வீட்டில் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில், மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டு. மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் கேது பகவான் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தசாபுத்தி படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லலாம், கேது தசையில சனியோட வீட்டில் இருந்தால் சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் ரெண்டு வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பாதிப்புகள் உண்டு. மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் தெளிவாக சொல்லலாம், இந்த கேது தசையில நல்ல ஒரு வளர்ச்சிகள் உண்டு. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், அதாவது சூரியனோட வீட்டில்.
மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்த தான் நான் சொல்லியிருக்கிறேன். அங்கே இருந்து தசை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். இதில் சனியோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் கடன் அமைப்பு கொடுக்கும். இந்த மாதத்தில் பணப்பற்றாக்குறையை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சுக்கிரதசை சொல்லவே தேவையில்ல. சுக்கிரன் உங்களுக்கு வந்து இந்த ராசிக்கு, அதாவது சந்திரனோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது, சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பஞ்சாயத்துன்னே தெரியல, ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க சுக்கிரதசையில். ஆனால் இதே சுக்கிரதசை இருபது வருடமும் நல்ல பலன்களை கொடுத்தவங்களும் பார்த்துருக்கேன் கடகராசியில். அது எங்கே இருக்கணும் அப்படின்னாக்கா பன்னெண்டாம் இடத்துல இருக்கணும். பனிரெண்டுல இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் இந்த சுக்கிர பகவான் நல்ல பலன்களை கொடுத்துருக்கு. முதல் பத்து வருஷம் பின்னாடி பத்து வருஷம் நம்ம பிரித்து பார்த்தா கூட முதல் பத்து வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல சார். பின்னாடி பத்து வருஷம் இருக்கு இல்லையா, அதில் அதாவது இருபது வருஷம் தசா புத்தியில அந்த சுக்கிர பகவான் அம் அமோக வளர்ச்சிகளை கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு அதில் தான் நான் நல்லா இருந்தேன், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. அதாவது நீங்கள் இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே வரணும். அந்த இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த சுக்கிர தசை பின்னாடி, நான் சொல்றது பின்னாடி பத்து வருஷம் அது வந்துச்சுனாக்கா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றங்களை இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது கொடுத்துரும். என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்த பொறுத்து தான். அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்துச்சுன்னா சிறப்பு. இன்னொன்று, இந்த சுக்கிர பகவான் வந்து சொந்த நட்சத்திரம் ஏறி தசை பண்ணால் இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சி. அதாவது இந்த ராசிக்கு சொந்த நட்சத்திரம்னா ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா விளையாட்டுத்துறையில நல்ல ஒரு வளர்ச்சியில வருவாங்க. விளையாட்டெல்லாம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. சுக்கிர தசையிலே நல்ல ஒரு உச்சத்துக்கு போவாங்க. இன்னொன்று சினிமா, அதாவது சினிமா அப்படி இல்லைக்கா சோசியல் மீடியா ஏதோ ஒன்று திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதும் நல்லது. அதை சொந்த நட்சத்திரம்னா இருக்கிற இடத்த பொறுத்து ரெண்டாம் இடம் அது மாதிரி இருக்கலாம். நாலாம் இடத்துல அவரோட வீட்டில் இருக்கக்கூடாது, பதினோராம் வீட்டில் அவரோட வீட்டில் இருக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கு வந்து காம்பினேஷன் நிறைய இருக்குது. இந்த சுக்கிர பகவானுக்கு அவர் கொடுக்கணும்னு நினச்சா யாருமே கேட்க முடியாது. எல்லா கிரகத்துக்கும் இது சொல்லலாம். அதாவது கேது தசை கூட ஒரு சின்ன ஏழு வருட தசை தான், அது கூட எந்த அளவுக்கு உச்சத்தில் கொண்டு போய் வைக்கணுமோ அந்த அளவுக்கு உச்சத்தில் வச்சிரும். அதாவது இருக்கிற இடத்த பொறுத்து. அதே மாதிரி தான் சுக்கிரனும். இது வந்து இருபது வருடங்கள் தசா புத்தி அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து இருபது வருடமும் உச்சத்தில் வச்சிருப்போம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி போயிட்டு இருக்கும், அவங்களுக்கு கூட நல்ல ஒரு வளர்ச்சியில கொடுத்துருக்கு இந்த சுக்கிர பகவான் தசை அப்படிங்கிறது. அது உங்களுடைய வயசை பொறுத்து, சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து. இப்ப சுக்கிர தசையில நிறைய பேர் பாதிச்சிருக்கீங்களா? இப்ப சுக்கிர தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாசத்துல பண வரவு கொடுக்கும், உங்களுக்கு தெளிவான எண்ணங்களை கொடுக்கும், மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீங்க. இந்த சுக்கிரதசை பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வைக்கல. இது நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புல தான் பிரச்சனை வச்சிருக்கு. மற்ற எந்த கிரக தசைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு வயசுல கூட கணவன் மனைவி பிரிச்சு விட்டுருக்கோம். மற்ற எந்த கிரக தசையாக இருந்தாலும் சரி, வேற ஏதோ ஒரு கிரக தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், அந்த தசை சரியில்லைன்னாக்கா ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுல கூட கணவன் மனைவியை பிரிச்சு விட்டுருக்கு. ஆனால் சுக்கிர தசையில் அது மாதிரி பண்ணல. இது வந்து மெயினாக வந்து பொருளாதாரத்தை கெடுத்து விட்டுரும். எங்கே வருமானம் வருதோ அது கெடுத்து விட்டுரும். அதாவது சனிக்கு நிகரான கிரகம் அப்படின்னு கூட சொல்லலாம் அதை.
இவருக்கு வந்து எங்கே கேம் ப்ளே பண்ணுவாருன்னு தெரியாது. சுக்கிரன் ஏதோ ஒரு இடத்துல வந்து ப்ளே ஆகி போயிட்டுருக்கும், நல்லாவே போயிட்டுருக்கும். ஆனால் அங்கே தான் போய் டோட்டலாக லாக் ஆகி அப்படியே ஜாம் ஆகும், மொத்தமாக முடிச்சு விட்ருவார். ஏன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு, அதாவது ரொம்ப நெருக்கடியை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது சந்திர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னாக்கா அந்த ராசிகளுக்கு இது நெருக்கடியை அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கா, இப்போதைக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் வந்து சனி சுக்கிரன் பார்வை இருக்கு. ஆனால் வக்ரமாக இருக்கிற இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம், அதனால வந்து பெருசாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. உங்களுக்கு சுய ஜாதகத்தில் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்தது சுக்கிர தசைனா கூட நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். சூரிய தசை, சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறார் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மாசத்துல. இருந்தாலும் உங்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பெருசாக கெடுக்க மாட்டார், பொருளாதார வரவு கொடுப்பார். இப்போ வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், வீடு கட்டக்கூடியது அது மாதிரி மூணாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சிகள் உண்டு. இப்போ வந்து குழந்தைகளோட, அதாவது வாரிசுகளோட செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இந்த டைம் அப்படிங்கிறது. பணம் வர வேண்டிய பணம் வந்து சேரும் இந்த நேரங்களில். நல்ல ஒரு வளர்ச்சி. தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும் சூரிய தசையில். சந்திரன் நிறைய பேருக்கு வந்து சந்திர தசையில வந்து மன அழுத்தங்களை கொடுத்துருக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மன அழுத்தம், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பாரு டென்ஷன்லேயே இருப்பாங்க. எடுக்கிற முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தடுமாற்றங்கள் அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா சந்திர தசை அப்படிங்கிறது, இந்த சந்திர தசை உங்கள் மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திராதிபதி வலுவாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த நட்சத்திராதிபதி இந்த சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை அவயோகம் செய்யக்கூடிய உங்கள் லக்னத்துக்கு அந்த நட்சத்திரமாக வந்துச்சுனாக்கா கஷ்டத்தை கொடுத்துரும். அது மாதிரி இதில் வந்து பலன்கள் நிறைய பிரித்து சொல்கிற மாதிரி இப்போ சந்திரதசை அப்படிங்கிறது ரொம்ப மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்தால் அந்த மன அழுத்தங்கள் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து லக்னத்துக்கு ஆறாம் பாவமாக வந்தாலோ இல்லை ஆறாம் அதிபதியோட நட்சத்திரமாக வந்தாலோ நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அது வந்து இப்போல்லாம் கிளியர் ஆகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் கம்மியாக வருது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நெடுந்தூர பயணங்கள் ஏதோ ஒரு வகையில் வேலை ரீதியாக நெடுந்தூர பயணங்கள் போகிறது அது மாதிரி வந்துடும் இந்த சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும். சந்திர பகவான் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய தசை தான். ஏன்னா ராசியாதிபதி இல்லையா, இந்த ராசியில ஆட்சி பெற்று தசை நடத்தினாலும் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஏற்றமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆயில நட்சத்திரம் மட்டும் என்ன பாவம் பண்ணிச்சு அப்படின்னு கேட்காதீங்க. ஆனால் ஆயில நட்சத்திரத்துக்கு என்னன்னா அந்த நட்சத்திராதிபதி யாரு, சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி அவர் வந்து புதன், அது வந்து விரையாதிபதி மூணு குடையவர். இப்போ வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும் தான் பார்க்கணும். இப்போ வந்து மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல. போன மாசத்தை விட இந்த மாதம் பண வரவுகள் எல்லாமே, உடல் ஆரோக்கியம் எல்லாமே இந்த சந்திர தசையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் தசை, செவ்வாய் அப்படிங்கிறது நோய் நொடி பிரச்சனைகளை ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம். செவ்வாய் தசையில இருக்கிறவங்க பண வரவு கொஞ்சம் தடப்பட்டிருக்கலாம். இது எல்லாமே ஏழாம் பார்வை, சனியோட ஏழாம் பார்வை கடந்த காலத்துல வந்து போன மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையில இருந்தார் சனி.
நிறைய பேருக்கு பணம் வராமல் தடைப்பட்டிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு அது மாதிரி இல்லை சொத்து ரீதியாக கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ அதெல்லாம் கிளியர் ஆகும். எந்த மாதிரியான போன மாதத்தில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்துச்சுனோ அதெல்லாம் கிளியர் ஆகும். போன மாதம் நல்ல பண வரவு இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதம் இன்னும் அதை விட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போன மாதம் பணம் வரல, எதிர்பார்த்த ரெண்டு மூணு மாதமாக இழுபறியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதம் பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் தசையில் மட்டும் இல்லை, பொதுவாகவே செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து உங்களுக்கு பண வரவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த புரட்டாசி மாதத்தில். நன்றி.